வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஜனவரி பதினைந்தில் திருவொற்றியூர் டோல்கேட் தங்க மாளிகையில் சமூக சேவை சங்கத்தின் முப்பெரும் விழா பொதுமக்கள் கலந்து கொள்ள அழைப்பு. சென்னை திருவொற்றியூர் பூந்தோட்டம் தெருவில் கடந்த நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக கல்வி, விளையாட்டு, இலக்கியம், சுகாதாரம், கட்டமைப்பு வசதிகள் என பல்வேறு வழிகளில் பணியாற்றி வரும் அமைப்பான சமூக சேவை சங்கத்தின் நிறுவனர் கோடீஸ்வரன் திருவொற்றியூர் சமூக சேவை சங்கத்தை நடத்தி வருகின்றார். இவ்வமைப்பின் மூலம் வருடந்தோறும் திருவள்ளுவர் போற்று விழா, ஆசிரியர் போற்று விழா நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. மேற்கண்ட இவ்விரு விழாக்களும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு திருவொற்றியூர் சுங்கச்சாவடி அருகில் அமைந்துள்ள தங்க மாளிகையில் முப்பெரும் விழா நடைபெறுகிறது. இவ்விழாவில் அர்ப்பணித்தோர் நாள் விழாவில் முதலாம் ஆண்டு துவக்க விழாவும் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருவொற்றியூர் பகுதியில் முன்பு திருவள்ளுவர் கோயில் அமைந்த இடத்திலிருந்து தங்க மாளிகை வரை சிறப்பு பேரணி நடத்த உள்ளனர். மேலும் தமிழகம் முழுவதும் சேவை செய்து வரும் நல்லோர்களுக்கு வாழையடி வாழை விருது வழங்கும் விழாவும் கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழாவும் நடைபெறுகிறது. இவ்விழாவில் பொதுமக்கள் பெருவாரியாக கலந்து கொள்ள திருவொற்றியூர் சமூக சேவை சங்க நிறுவனர் கோட்டீஸ்வரன் மற்றும் சங்கத்தின் தலைவர் கோவிந்தராஜன், செயலாளர் அருண்குமார் மற்றும் பொருளாளர் நா விக்ரமராஜா வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
உங்கள் அனைவருக்கும் சங்கத்தின் மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று இந்த இந்த தருணத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள முற்பட்டு வந்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட சங்கம் ஆரம்பித்து நாற்பத்தெட்டு ஆண்டுகள் ஆனாலும் இந்த நாங்கள் ஆண்டுதோறும் கொண்டாடுகின்ற திருவள்ளுவர் போற்று விழா, ஆசிரியர் போற்று விழா இவை இரண்டின் வெள்ளி விழா இந்த ஆண்டு என்பதால் மிகச் சிறப்பாக வர வேண்டும் என்று எங்களுடைய முனைப்பு முயற்சிகள். அதை நீங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். மக்கள் நிறைந்த அளவில் வந்து அன்றைய நிகழ்ச்சியில் கிடைக்கின்ற கருத்துக்களை, நல்ல சிந்தனைகளை கேட்டு இந்த சமூகம் பயன்பெற வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளோடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம். இரண்டிற்கும் கட்டுரை போட்டியை நடத்த அந்த கட்டுரை போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும், இந்த திருவொற்றியூர் மட்டுமல்ல, திருவொற்றியூர் அல்லாத மக்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதை வெற்றி பெற்றவர்களுக்கு அன்று பரிசளிப்பு தருகிறோம். அதே போன்று ஒரு அற்புதமான பேச்சாளரை கொண்டு வந்து இந்த சமூக வாழ் வாழ்வியல் மாற்றங்களை தான் நாங்கள் முக்கியமாக கருதுகிறோம். இன்று இருக்கின்ற சூழ்நிலை எங்களுக்கு நிறைவாக தெரியவில்லை. பல பேர் பேசும்பொழுது அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுகிறார்கள். மேலோட்டமாக பார்க்கும்போது எல்லோரும் நல்லா இருக்கிற மாதிரி, வசதியாக இருக்கிற மாதிரி, வாய்ப்பாக இருக்கிற மாதிரி தெரியுதே தவிர உண்மையிலேயே சரியாக இல்லைன்றது சங்கத்தினுடைய கருத்து. அந்த மாற்றத்தை கொண்டு வரணுன்ற எண்ணத்தில் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அனைவரும் வரணும். அது ஒரு நல்ல, அதாவது இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் என்ன பேர் கொடுத்துருக்கோம் இந்த சங்கத்தில்னு கேட்டிங்கன்னா, மனிதன் சிறந்து விளங்கிட சங்கம் கொண்டாடும் மகத்தான மனிதநேய விழா. இந்த திருவொற்றியூர் சமூக சங்கம் மனிதம் சிறந்திடணும்னு நினைக்கிறோம். மனிதம் சிறக்காமல் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. மனித மேலோங்கினால்தான் நாம் எல்லாரும் அமைதியாக நிம்மதியாக வாழ முடிகிறது சங்கத்தினுடைய அடிப்படையான சிந்தனை கொள்கை. அதனால் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ரொம்ப முக்கியமாக நினச்சிக்கிட்டு சிரத்தையோட எங்கள் சக்திகளுக்கு உட்பட்டுன்னு சொல்ல மாட்டேன், மேலே கூட போய் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். என்ன இருந்தாலும் இது எந்த மாற்றமும் மக்கள் ஏற்று மக்கள் அதை உணர்ந்து செய்தால் ஒழிய ஒன்றும் செய்ய முடியாதுன்றதால தான் இந்த செய்திகளை மக்களுக்கு நம்ம கொண்டு போக விரும்புகிறோம். இந்த நிகழ்ச்சி திருவொற்றியூர் சுங்கச்சாவடி அருகில் உள்ள அமைந்துள்ள தங்க மாளிகையில் நடக்கின்றது. புதன்கிழமை, அதாவது திருவள்ளுவர் தினத்தன்றே பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஒன்பதரை மணிக்கு நடக்கின்றது. இதற்கு முன்னதாக திருவள்ளுவர் சிறப்பு விழா கொண்டாடுகின்ற நாம் திருவொற்றியூரில் உள்ள மெட்ரோவிற்காக தற்காலிகமாக இடிக்கப்பட்ட அந்த திருவொற்றியூர் கோயிலை நாம் எல்லாரும் கேட்டு, நம்ம திருவொற்றியூர் மக்கள் அரசியல் அமைப்புகளும் கேட்டு இன்று அரசு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்ற தகவல் கிடைத்திருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினரும் ஜோனல் சேர்மேன் அவர்களும் அதை கட்டுவதற்கான சிறப்பாக எடுத்திருக்கிறோம். அதுக்கு அரசு அதற்கு ஒரு உரிய தொகையை ஒதுக்கி இருக்கிறது என்று தகவல் கிடைத்திருக்கிறது. அது உடனடியாக எவ்வளவு விரைவில் நடக்கணுமோ நடக்கணுன்ற ஆர்வத்தில் நம்ம அந்த நாளில் அவங்க சிந்தனைகளை எண்ணங்களில் நம்மளுடைய வேண்டுகோளை தெரிவிக்கிற விதமாக நாங்கள் தங்கத்திலிருந்து திருக்குற திருவள்ளுவர் பேரணி ஒன்றை ஏற்பாடு செய்து அதை அந்த இடத்துல அந்த மனைகிட்ட போய் ஒரு படத்தை வச்சு ஒரு மாலையை வணங்கி அங்கிருந்து தொடர்ந்து தங்க மாளிகைக்கு செல்வதாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதில் இளைஞர்களையும் பெரியவர்களையும் பெண்களையும் தாய்க்குலத்தையும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதற்கான அன்றைய நாள் விழாவுக்கான ஒரு திருவள்ளுவர் படம் போட்ட ஒரு பனியனை மேல் சட்டையை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அவங்க போட்டுக்கிட்டு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அது இந்த ஊர்வலத்தில் இதாக இருக்கும். அதே மாதிரி அந்த நிகழ்ச்சிகளையும் அதை அடிப்படையாக வச்சுருப்போம். ஆசிரியர் போற்று விழாவும் அது சிறப்பாக இருக்குது. முக்கியமாக இந்த ஆண்டிலிருந்து அர்ப்பணித்தோர் நாளை கொண்டாடுகின்றோம். நம்ம வாழ்க்கையில் இந்த அளவுக்கு வாழறோம்னு சொன்னால் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை ஆனால் அதை மறந்துடுறோமா என்னன்னு தெரியல, உணர்றதில்ல. பல பேருடைய அர்ப்பணிப்பால் தான் நம்ம இன்றைக்கி சுதந்திர நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். பல பேருடைய அர்ப்பணிப்பால் தான் இன்றைக்கி சகல வசதிகளை நம்ம பெற்றிருக்கிறோம். அவங்கள மறக்கக்கூடாது. வள்ளுவர் சொன்ன மாதிரி நம்ம மறக்காமல் நன்றி மறப்பது நன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு சொன்னார். ஆகையினால் அந்த திருவள்ளுவர் தினத்தை அன்றைக்கு நம்ம அந்த விழா கொண்டாடும் போதே அர்ப்பணித்தோர் நாளையும் இணைத்து கொண்டாட வேண்டும் என்ற லட்சியத்தோடு இனி இந்த சங்கம் ஆண்டுதோறும் தலைவர் அவர்களும் நிர்வாகிகளும் செக்ரட்டரியிடம் நான் கேட்டிருக்கிறேன், ஆண்டுதோறும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவிற்கு அர்ப்பணித்தோர் நாளை கொண்டாட வேண்டும். அவர்களால் தான் நமக்கு இந்த வாழ்வு கிடைத்திருக்குது. அதே நேரத்தில் இதில் மறைந்திருக்கிற செய்தியாக நாங்கள் வெளிப்படுத்த விரும்புவது, அத்தனை பேரும் அர்ப்பணித்து தான் நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்ம வாழ்நாளில் நம்ம இந்த சமுதாயத்துக்கு என்ன அர்ப்பணிக்க போகிறோம் என்ற உணர்வை, எண்ணங்களை இந்த இளைய சமுதாயத்துக்கு பதிக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறோம். அதுதான் எங்கள் அடிக்கடி சிந்தனை. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக வழங்க உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.